இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi hello வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸ்ல ரெண்டு தலைவர் நியூஸ் வந்து பார்க்க வரோம். தலைவர் அப்படின்னாலே ஸ்பெஷல் தானே. ஸோ அந்த வகையில் என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, darbar படம் கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆக போகுது. அது மட்டும் இல்லைங்க, தேர்தல் முன்னாடி கண்டிப்பாக வந்து மூணு படம் நடிச்சு ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம தலைவர் குறியா இருக்காரு. அந்த வகையில நெக்ஸ்ட் யார் கூட கமிட் ஆயிருக்காரு தெரியுமா? சிறுத்தை சிவா கூட கமிட் ஆயிருக்காரு. ஸோ darbar படம் தொடர்ந்து நெக்ஸ்ட் படம் சிறுத்தை சிவா காம்பினேஷன்ல வரப்போகுது அப்படிங்கிறது உறுதியாயிருக்கு. அண்ட் பிஎன்சி ஆடியன்ஸ் அப்படிங்கும்போது கண்டிப்பா எல்லாத்தோட மனசுலயும் ஃபேமிலி எல்லாத்தையும் கவர்ந்தா மட்டும் தான் பிஎன்சி ஆடியன்ஸ் அப்படின்னு சொல்ல முடியும். அந்த வகையில் அதெல்லாம் கைக்குள்ள வச்சிருக்காரு நம்ம சிவா அப்படின்னே சொல்லலாம். ஸோ ரீசெண்ட் டைம்ஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம ரஜினி வந்து பிஎன்சி ஆடியன்ஸை கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டே வந்துட்டு இருந்தார் ரீசன்ட் படங்கள் எல்லாத்துலயுமே. அண்ட் அந்த விட்டு போன ஆடியன்ஸ்ல பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன சொல்லிருக்காருன்னா, ஒரு வில்லேஜ் பேஸ் பண்ணி ஒரு ஸ்டோரி வந்து சூப்பரா ரெடி பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லி சிறுத்தை சிவாட்ட சொல்ல, அவரும் சூப்பர் தலைவர் பயங்கரமா ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கதையெல்லாம் ரெடி பண்ணி ஸ்கிரீன் பிளே ஒர்க் போயிட்டு இருக்கான். ஸோ இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு பயங்கரமான பிஎன்சி ஆடியன்ஸ் கவர் பண்ற ஒரு வில்லேஜ் ஸ்டோரி, சென்டிமெண்டல் ஸ்டோரியா இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஸோ நம்ம தலைவர் வந்து அழுதாருன்னா நமக்கு அழுக வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான சென்டிமெண்டல் ஸ்டோரியா விஸ்வாசம் மாதிரி அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீன் கண்டிப்பா இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்குது. அண்ட் நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தலைவர் அப்படின்னா ஒரு பயங்கரமான ஜேர்னி தான் இல்லையா? ஸோ ஒரு கண்டக்டரா வந்து இவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார் ஆயிருக்காரு அப்படிங்கும் போது கண்டிப்பா ஒரு பயங்கரமான விஷயம், நம்மளால யோசிச்சு பார்த்து நிகழ்ந்து போற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அந்த ஜேர்னியை படமாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும். அது வந்து இப்போ நிறைவேறும் போகுது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில டேரக்டர்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா ரஜினிகாந்தோட லைஃப் ஹிஸ்டரியை நம்ம வந்து படமா எடுக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இறங்கியிருக்காங்க. ஸோ இதுல யார் ஹீரோவா நடிப்பாங்க அப்படிங்கிறதான் கேள்வி. Because இவருக்கு அறுபத்தொன்பது வயசாச்சு, ஆனாலும் அப்படியே கன்னு மாதிரி நின்று சூப்பரா ஃபைட்லாம் பண்ணிருக்காரு. அந்த வகையில இவர் லைஃப் ஹிஸ்டரியை கண்டிப்பா வந்து நடிக்கணும் அப்படின்னா ஒரு பயங்கர ஸ்டஃப்ல ஒரு பர்சன் இல்லையா? அந்த ஸ்டஃப்ல பர்சன் யாரு அப்படிங்கிறத டவுட்டே. ஸோ யார் நடிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு டேரக்டர் யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்க யார் நடிச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. அண்ட் இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா அந்த தலைவர் ஃபேன்ஸ்ல இருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் நோஷன் பெல் டாங் தட்டிடுங்க. Answer then tata bye, take care from Swathi Krishnan.
இந்த வாரம் விஜய் சார் பர்த்டே வருது. ஸோ அதனால் ஸ்பெஷலான ஒரு கேள்வி வச்சிருக்கோம்.
Yes,
என்ன கேள்வி சொல்லுங்க?
ஓகே. விஜய் வந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க.
ம்
ஸோ தளபதி படத்துல, அதாவது விஜய் படத்துல விஜய்னே எவ்வளோ படங்கள்ல அவருக்கு பேரு விஜயாவே இருக்கும்.
கேரக்டர் நேமும் விஜய் தான் இருக்கும்.
ஸோ இதுதான். ஸோ எத்தனை படங்கள்ல அப்படிங்கிறத எண்ணிக்கை வந்து நீங்க வந்து மென்ஷன் பண்ணணும். அதுக்கான ஆப்ஷன்ஸும் நாங்கள் கொடுத்துறோம் உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் சொல்றதுக்காக. ஸோ ஆப்ஷன் நம்பர் ஏ பத்து படங்கள், ஆப்ஷன் நம்பர் பி ஏழு படங்கள், ஆப்ஷன் நம்பர் சி பதினான்கு படங்கள், ஆப்ஷன் நம்பர் டி பதிமூணு படங்கள். ஸோ இதில் ஒன்று வந்து கரெக்டான ஆன்சர் இருக்குது இந்த நாலு நம்பரில். அது என்ன அப்படிங்கிறத மறக்காம ஆப்ஷனோட சேர்த்து கமெண்ட்ல தெரிவிச்சுட்டு பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு நல்ல கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சுன்னா உங்க மெயில் ஐடியும் போட்டுருங்க. அப்போ தான் டிக்கெட் கான்டெஸ்ட்ல உங்களுக்கான டிக்கெட்ஸ் உங்களுக்கு சேரும்.
எஸ், இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.